பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோபு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 6 முதல் 7 வரை. நீர் மாசற்றவரும் நேர்மையாளருமாய் இருந்தால் இப்பொழுது கூட அவர் உம் பொருட்டு எழுந்திடுவார், உமக்குரிய உறையுளை மீண்டும் ஈந்திடுவார். உம்முடைய தொடக்கம் எளிமையாக இருப்பினும் உம் வருங்காலம் வளமை மிக்க கொளிக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, ஆண்டவரே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிகாலையிலே உமது மகனுடைய திருமுகத்தை தரிசிக்க, எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய குரலை கேட்க நீர் இந்த பாக்கியத்தையும் நாளையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நீர் எங்களை உயர்த்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இழந்து போன ஆன்மீக ஆசீர்வாதங்களை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய வாழ்க்கையில் எவை எவையெல்லாம் நாங்கள் இழந்து தவித்தோமோ அனைத்து பாக்கியங்களையும் எங்களுக்கு கொடுத்து, எங்களுடைய எதிரிகளின் நடுவிலே எந்த இடத்தில் நாங்கள் வெட்கமுற்று போனோமோ அந்த இடத்திலே தலை நிமிர்ந்து நடக்க செய்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேடி சென்று அற்புதம் செய்தீர். தந்தையினுடைய வார்த்தை அவர்களுக்கு அறிவித்தீர். அதிகாலையிலே ஜெபத்தோடு உமது சீடர்களை தேடி வந்தீரே. அதே போல் தகப்பனே, அதிகாலையிலே உமது திரு சமூகத்தில் இருந்து ஜெபித்து இந்த நாள் முழுவதும் யார் யாரையெல்லாம் சந்திக்கிறோமோ அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இதுவரை தேவையில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்த நாட்கள் போதும், பயனில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தது போதும். வாழக்கூடிய மீதிய நாட்களிலே என் ஆண்டவருடைய குரலை கேட்கக்கூடிய பிள்ளைகளாகவும், என் ஆண்டவருடைய வார்த்தைகளில் உறுதியாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளாகவும், எளிமையாக வாழக்கூடிய பிள்ளைகளாகவும், என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய வலிமை மிக்க வாழ்க்கையை நல்ல முறையில் பயன்படுத்தக்கூடிய பிள்ளைகளாகவும் மாற்ற போவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, சில நேரங்களில் எங்களை அறியாமலே சாத்தானுடைய கரத்தில் விழுந்து விடுகின்றோம், பாவத்திற்கு துணை போய் விடுகின்றோம். ஆண்டவரே, உம்மை நம்புவதற்கு பதிலாக மனிதர்களை நம்பி நம்பி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சீரழித்திருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, அநேக முறை நாங்கள் அகன்ற கால் வைத்து நாங்கள் செய்ய முடியாதபடி சில வேலைகளை செய்து அதன் வழியாக கடன் பிரச்சனைகளோடும் தவித்துக் கொண்டு இருக்கின்றோம். அந்த கடனை அடைக்க முடியாதபடி பாவத்திற்கு மேல் பாவம் செய்து என் ஆண்டவர் கொடுத்த மீட்பையும் அருளையும் இழந்து போய் இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மட்டுமே எங்களுக்கு கை கொடுக்க முடியும். நீர் மட்டுமே எங்களை தூக்கிவிட முடியும். யார் யாரெல்லாம் உண்மையிலே ஐயோ நான் படிக்க வேண்டும், அதற்கு போதுமான வசதி இல்லையே, என் தாய் தகப்பன் அதை சந்திக்கக்கூடிய திறனி இல்லையே, அவர்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களே, வருத்தத்தோடும் வேதனையோடும் இருக்கிறார்களே, கண்ணீரோடு இருக்கிறார்களே, என்னுடைய மகனை மகளை நான் எப்படி படிக்க வைப்பேன், உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன் என்கின்ற ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாயும் தகப்பனையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அந்த குடும்பங்களில் ஏதாவது தடைகள் இருந்தாலும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய நாமத்திலே முற்றிலும் அற்றுப்போக வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக, உமது பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தூய்மைப்படுத்துவதாக, உமது பரிசுத்த ரத்தம் மாசு மறுவற்ற பிள்ளைகள் மீது ஊற்றப்பட்டு நேர்மை உள்ளவர்கள் மீது ஊற்றப்பட்டு ஆண்டவரே அவர்கள் எழுந்து ஜொலிக்க என் ஆண்டவருக்கு சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழ இந்த நாளிலே நீர் அவர்களை உயர்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளும் கூட அடிக்கடி பாவத்தில் விழுவது உண்டு. ஆண்டவரே, பலவீனமானவர்களாக இருக்கின்றோம். பலவீனத்தோடு சாத்தானுடைய கரத்தில் விழுந்து எங்களுடைய ஆத்துமாவை கரைப்படுத்தி இருக்கின்றோம். நீர் கொடுத்த இந்த அற்புதமான உடலை பாவத்தின் நிமித்தம் கரைப்படுத்தி நாங்கள் இந்த பாவத்தின் நிமித்தம் இந்த உடலை வேதனைப்படுத்தி இந்த உடலை நோய்வாய்க்குள் உட்பட்டு இருக்கின்றோம். பாவம் என்பது ஒரு கேன்சர் நோயை போன்றது என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மனிதனையும் அழித்துவிடும் என்பதை உணர்கின்றோம். ஆண்டவரே, இதுவரை செய்த பாவங்களை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுக்கின்றோம். உமது ஆணி தழும்புள்ள கரங்களிலும் கால்களிலும் இருந்தும் வழிந்தோடிய அந்த ரத்தம் இந்த நேரத்தில் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. யார் யாரெல்லாம் பாவ சிக்கலில் இருந்து வெளியிலே வர முடியாமல் இருக்கிறார்களோ அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. யார் யாரெல்லாம் பாவத்திற்கு துணை போயிருக்கிறார்களோ அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. நான் பாவம் செய்து விட்டேன், எனக்கு என்ன தீமை நடந்துவிட்டது என்று கர்வத்தோடு அலைகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஏழை எளிய மக்களை பாரா முகத்தோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வசதி இல்லாத பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் தகப்பனாக தாயாக இருக்கின்றீர். அந்த பிள்ளைகளை கவனிக்க நீர் உமது தூதர்களின் வழியாக நீர் உதவி செய்து கொண்டு இருக்கின்றீர். திருப்பாடல்கள் 23:1 வாசிக்கின்றோமே, ஆண்டவரே என் ஆயர் எனக்கேதும் குறையில்லை என்கின்ற வார்த்தையின்படி இந்த நாளிலும் கூட எங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. ஏனென்றால் நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். நீர் எங்களுக்கு ஆயராய் இருக்கின்றீர். நீர் எங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி வழி நடத்துகின்றீர். நீர் எங்களுக்கு ஒரு தகப்பனாக தாயாக இருந்து எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அன்பு தகப்பனே, இந்த நேரத்திலும் என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த வார்த்தைகளை கேட்டு என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நேரத்திலும் கூட தாய்மார்கள் தந்தைமார்கள் கண்ணீரோடும் கவலையோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்கள் உம்மை நம்பி வந்திருக்கிறார்கள். நான் வெட்கமடைந்து விட்டேனே, எனக்கு யார் இருக்கிறார்கள் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறவர்கள் உண்டு. எனக்கு துரோகம் இழைத்து விட்டார்களே என்று சொல்கிறவர்களும் உண்டு. திருப்பாடல்கள் 25வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உண்மையிலேயே உம்மை நம்பும் எவரும் வெட்கமுறுவது இல்லை, காரணமின்றி துரோகம் செய்பவரும் வெட்கத்திற்கு உள்ளாவார் என்கின்ற வார்த்தையின்படி யார் யாரெல்லாம் எங்களை துரோகம் செய்து எங்களை ஏமாற்றி எங்களது பாவத்தில் விழ வைத்து எங்களை சமுதாயத்தில் இருந்து ஒதுக்கி வைத்திருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் வெட்கம் உறுவார்கள் என்பதை நாங்கள் நம்புகிறோம் அப்பா. ஆனாலும் தகப்பனே, அவர்கள் மீதும் நீர் கருணை கொண்டு அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு எந்த ஆத்மாவும் அழிந்து போக கூடாது என்பதற்காக கல்வாரி சிலுவையில் மரித்தீரே. அப்படிப்பட்டவர்களும் மீட்படைய வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களை ஏமாற்றியவர்கள் மீட்படைய வேண்டும், துரோகிகள் மீட்படைய வேண்டும், கொலையாளிகள் மீட்படைய வேண்டும், ஏமாற்றுறவர்கள் பொய் சொல்கிறவர்கள் மீட்படைய வேண்டும், MLA MPயினுடைய ஆத்துமாக்கள் மீட்படைய வேண்டும், ஒவ்வொரு நாட்டையும் வழிநடத்தக்கூடிய பிரசிடென்டுகளுடைய ஆத்துமா மீட்படைய வேண்டும், அரசியல் தலைவர்களுடைய ஆத்துமாக்கள் மீட்படைய வேண்டும் ஆண்டவரே. அவர்களோடும் நீர் பேசுவீராக, அவர்களோடும் இணைந்து இருப்பீராக, அவர்களோடு நீர் செயலாற்ற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கொடுமையான கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் நரம்பு சம்பந்தமான நோயினாலும் எலும்பு சம்பந்தமான நோயினாலும் தோல் சம்பந்தமான நோயினாலும் கால் வலி மூட்டு வலி சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு முதுகு வலியினாலும் பாதிக்கப்பட்டு கழுத்து வலியினாலும் பாதிக்கப்பட்டு தவிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் மீது மனம் இறங்கும் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு இந்த நாளிலே நீர் அற்புத குணத்தை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தகப்பனே, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக கண்ணீர் கனவாய் நின்று பரிந்து பேசக்கூடிய அன்பு தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. குடும்பங்களில் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.